அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகின்றேன். ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் சார்பாக கோவையிலே நடைபெறக்கூடிய இந்த எழுச்சி மிகுந்த மக்கள் கடல் அலை என திரண்டிருக்கக்கூடிய இந்த மாநாட்டிலே பங்கு கொண்டு இறுதியாக நிறைவுரையாற்றவிருக்கின்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களே, ஏனைய கூட்டணி கட்சியினுடைய பாசம் மிகுந்த தலைவர்களே, எழுச்சியுடன் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய உரையை கேட்க கடலென திரண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். இங்கே மிகுந்த எழுச்சியுடன் தன்னார்வத்துடன் முதலிலே டெல்லியிலே முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் சுட்டிக்காட்டக்கூடிய ஒருவர்தான் நாளை பிரதமராக வரப்போகின்றார் என்பதற்கு கட்டியம் கூட கூறிய வகையிலே மிகுந்த எழுச்சியுடன் இங்கே கூடியிருக்கின்றீர்கள். அது மட்டுமல்ல, இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு அரையிறுதி ஆட்டம்தான். இந்த அரையிறுதி ஆட்டத்திலே நாம் வெற்றி பெற்று கலைஞர் அவர்கள் கடந்த காலங்களிலே மொரார்ஜி தேசாயை சுட்டிக்காட்டியது போல, இந்திரா காந்தி அம்மையாரை சுட்டிக்காட்டியது போல, VP சிங்கை சுட்டிக்காட்டியது போல, தேவகவுடாவை சுட்டிக்காட்டியது போல, ஐ.கே. குஜராலை சுட்டிக்காட்டியது போல, மன்மோகன் சிங்கை சுட்டிக்காட்டியது போல, அடுத்த பிரதமரையும் நம்முடைய கூட்டணியினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் சுட்டிக்காட்டிய பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்ற இந்த அரையிறுதி போராட்டத்திலே நாம் வெற்றி பெற்ற பிறகு அடுத்து ஃபைனல் ஆட்டமும் நடைபெறப் போகின்றது அதுதான் சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலிலும் அது எப்போது வரும் என்றால் இந்த செமிபைனலில் வெற்றி பெற்ற பிறகு வெகு விரைவிலே வரும். அதிலும் நாம் வெற்றி பெறுவோம். இங்கே மீண்டும் ஒரு நல்லாட்சி மலர்வதற்கான எடுத்துக்காட்டாக தான் இங்கே மட்டுமல்ல, கோவையில் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இன்று நாடாளுமன்ற தேர்தலிலே முன்னணியிலே நிற்பது ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாட்டுடனும் ஒருங்கிணைப்புடனும் இந்த தேர்தலை சந்திக்கக்கூடிய நம்முடைய அணி ஜனநாயக முற்போக்கு கூட்டணி என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இருக்க முடியாது. எதிரணிகளை பார்க்கின்றோம். அதிமுக தனியாக நின்று கொண்டிருக்கக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். அது மக்களாலும் தனித்து விடப்பட்டிருக்கக்கூடிய நிலையை தான் அதிமுகவுடைய முகாம்களிலே நாம் கண்டு வருகின்றோம். ஏதோ சில ஊடகங்கள் இங்கே தமிழகத்திலே நடைபெறக்கூடிய இந்த ஆட்சியை பற்றி எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை, மக்கள் எதிர்ப்பும் இல்லை என்று சில வாரங்களுக்கு முன்பு எழுதி வந்தார்கள். ஆனால் அவர்களே கருத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையிலே போகும் இடங்களெல்லாம் அதிமுக வேட்பாளர்கள் வாக்கு கேட்க போகும் முன்னாலெல்லாம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 10 லிட்டர் குடிநீர் தருவோம் என்று 2011 அதிமுக தேர்தல் அறிக்கையிலே சொன்னீர்களே, இப்போது 10 ரூபாய்க்கு தண்ணீர் விற்கிறீர்களே, இது நியாயமா என்று அதிமுக வேட்பாளர்களை எல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய அளவுக்கு there is a great incumbency against the existing ADMK government in Tamil Nadu. இப்போது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிராக மக்களுடைய எதிர்ப்பு இருக்கின்றது என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அடுத்து இன்னொரு அணி நிற்கின்றது, பிஜேபி தலைமையிலான கூட்டணி. அந்த கூட்டணியை தோற்கடிப்பதற்கு யாருமே தேவையில்லை. அவர்கள் ஒருவர் மற்றொருவரை வீழ்த்துவதுதான் அவர்களுடைய தேர்தல் லட்சியமாக இருக்கின்றது. இலங்கை பிரச்சனையிலே பாஜகவுக்கும் மதிமுகவுக்கும் ஒரு நிலைப்பாடா என்றால் நிச்சயமாக இல்லை. மதிமுகவை வீழ்த்துவதற்கு பாஜகவும், பாஜகவை வீழ்த்துவதற்கு மதிமுகவும் களத்திலே நிற்கின்றார்கள். பாமகவினுடைய சமூக நீதி கோட்பாடுகள் என்னவென்று தெரியாத நிலையிலே ஒரு அரசியல் கட்சி இருக்கின்றது, தேமுதிக. தேமுதிகவை வீழ்த்துவதற்கு பாமகவும், பாமகவை வீழ்த்துவதற்கு தேமுதிகவும் என்று same side goal same side goal என்று ஃபுட்பால்ல சொல்லுவாங்க. அந்த நிலையிலே தான் நம்முடைய எதிரணிகள் இருக்கின்றது. எனவே வெற்றி என்பது நிச்சயம். நம்முடைய கூட்டணி, நம்முடைய பாசமிகுந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் மிக நேர்த்தியுடன் கட்டியமைத்திருக்கக்கூடிய கூட்டணி மட்டுமல்ல, இது ஒரு கொள்கை கூட்டணி, லட்சிய கூட்டணி, இது மக்களுக்கு நன்மை தரக்கூடிய கூட்டணி என்று நான் சொன்னாலும் அது மிகையாகாது. ஏராளமாக தாராளமாக அதை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.
மத நல்லிணக்க வரலாறு படைப்போம், மதசார்பற்ற ஆட்சி அமைப்போம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில மிக தெளிவாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான லட்சியம் என்ன என்பதை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மதசார்பற்ற ஆட்சி அமைப்போம், மத நல்லிணக்க வரலாற்றை படைப்போம் என்று ஒரு தெளிவான நோக்கத்துடன் நம்முடைய கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலை அணுகுகின்றது. அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையை நீங்கள் புரட்டி பார்த்தால் சமூக நீதி தொடர்பாக ஏராளமான செய்திகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். இன்று தனியார் துறை ஏராளமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே தனியார் துறையிலே இடஒதுக்கீடுக்கு வழிவகுப்போம் என்று ஒரு கட்சி, ஒரு பெரிய கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில தெளிவாக சொல்லி இருக்கின்றது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அதை சொல்லி இருக்கின்றது. நீண்ட காலமாக ஒவ்வொரு மாநிலமும் அங்கு உள்ள இடஒதுக்கீடை நிர்ணயித்துக் கொள்ளக்கூடிய உரிமை மாநிலங்களுக்கு அளிக்கப்பட வேண்டும் என்பது நீண்ட காலமாக சமூக நீதி செயற்பாட்டாளர்களுடைய விருப்பமாக இருக்கின்றது. அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே தான் நாம் பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்ல, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக வேண்டி தனியாக அகில இந்திய அளவிலே இடஒதுக்கீடு அளிப்போம் என்று தேர்தல் அறிக்கையிலே உறுதி சொல்லியிருக்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். சிலர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே செய்யப்பட்ட சாதனைகளை எல்லாம் எங்களுடையது என்று பேசி வரக்கூடிய நிலையை பார்க்கின்றேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்திலே வாழக்கூடிய பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களுக்கு 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் கொடுத்தார்கள். நீண்ட காலமாக muslim சமூகத்தினுடைய கோரிக்கையாக அது இருந்தது. 2006 சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற போது தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்முடைய திமுகவினுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களிடம் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய இந்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவை கொடுத்தது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. ஆளுநர் உரையிலேயே கொள்கை குறிப்பாக சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு தனி இடஒதுக்கீடு தருவோம் என்ற உறுதியை திமுக அரசு தந்ததோடு மட்டுமல்லாமல் 12 செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி 2007 ரமலான் நோன்பு தொடங்கும் மாதம் ஆரம்பிக்கக்கூடிய தருணத்திலே கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் முஸ்லிம்களுக்கு 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு முதலில் அவசர அரசாணையாக, அதற்கு பிறகு அது சட்டமாக சட்டமன்றத்திலே ஏற்றப்பட்டது.
ஆனால் முதலமைச்சர் ஜெயலலிதா போகும் இடங்களில் எல்லாம் என்ன பேசி வருகிறார்? முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு அளிப்பதற்கு வழிவகுத்தது நான் என்று பேசுகின்றார். இது ஒரு அண்ட புழுகு, ஆகாச புழுகு. முஸ்லிம்களுக்கு தமிழகத்தில் 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்ததில்லை. ஜெயலலிதாவுக்கோ அதிமுகவுக்கோ எள்முனை அளவு கூட தொடர்பில்லை என்பதுதான் யதார்த்தமான நிலை. 2011 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய மனிதநேய மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியிலே தான் இடம்பெற்றது. அவர்களிடம் நாங்கள் கோரிக்கை வைத்தோம், இருக்கக்கூடிய 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடை நீங்கள் அதிகரித்து தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தோம். அதை தேர்தல் அறிக்கையிலே இடம்பெற வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டபோது, நான் தேர்தல் அறிக்கையை வெளியிடுவதா என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னவர் 2011 தேர்தல் அறிக்கை வெளியானது. அதில் எதுவுமே சொல்லாத செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஊர்தோறும் திருச்சியிலே, மதுரையிலே, பரமக்குடியிலே, பல்வேறு இடங்களிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டிலே முஸ்லிம்களுக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடை அதிகரித்து தருவோம் என்று பேசினார். அப்போதும் பேசினார், இப்போதும் பேசிக் கொண்டுதான் இருக்கின்றார். நாங்களும் சட்டமன்றத்திலே அந்த கோரிக்கையை வைத்தோம். அதை கிஞ்சிட்டும் அவர் ஏறெடுத்து பார்க்கவில்லை. 3 ஆண்டுகள் கழிந்த பிறகு இது நாடாளுமன்றத்திற்காக நடைபெறக்கூடிய தேர்தலில் அவர்கள் அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்தால் முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடை பற்றி ஒரு வரி கூட அதில் இல்லை என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஜெயலலிதா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த பொய் பிரச்சாரத்தை நிச்சயமாக சமூக நீதியிலே நாட்டம் உள்ள எந்த மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையை புரட்டி பார்த்தால் சிறுபான்மையினர் உரிமை, சிறுபான்மையினர் நலன் என்ற பெயரிலே அடுக்கடுக்காக பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இது சட்டமன்றத்துக்கு நடைபெறக்கூடிய தேர்தல் அல்ல, நாடாளுமன்றத்துக்கு நடைபெறக்கூடிய தேர்தல். அகில இந்திய அளவிலே கல்வி மற்றும் வேலை வாய்ப்பிலே முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு, சிறுபான்மையினர்களுக்கு, அனைத்து சிறுபான்மையினருக்கும் இடஒதுக்கீடு அளிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் மிஸ்ரா ஆணையத்தினுடைய பரிந்துரையை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தும் என்று சொல்லி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே. நீதிபதி ராஜேந்தர் சச்சார் அவர்களுடைய குழு பரிந்துரைத்தது போல மொத்த திட்ட ஒதுக்கீடிலே தலித் மக்களுக்கு இருப்பது போல சிறுபான்மையினர்களுக்கு ஸ்பெஷல் காம்பனன்ட் பிளான் என்று சொல்லக்கூடிய சிறப்பு உட்கூறு திட்டம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருப்பதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே. மதம் மாறக்கூடிய தலித்துகள் அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்டாலும் அவர்களுக்கு தலித் என்ற அந்த சலுகை தொடர வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய ஒரே பெரிய அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். சிறுபான்மை மக்களுக்காக வேண்டி சென்ற திமுக ஆட்சியில தொடக்கப்பட்ட பல திட்டங்கள் எல்லாம் இந்த ஆட்சியிலே முடக்கப்பட்டு இருப்பதும் உண்மை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்றால் உலமாக்களுக்கான வாரியம் அமைக்கப்பட்டது. அந்த வாரியத்தின் காரணமாக ஏராளமான உலமா பெருமக்கள் சென்ற திமுக ஆட்சியிலே பயனடைந்தார்கள். இப்போது அந்த வாரியம் முடக்கப்பட்டு இருக்கக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். அதே போல அயல்நாட்டிலே வேலை செய்யக்கூடிய தமிழர்களுடைய நலனுக்காக வேண்டி சென்ற திமுக ஆட்சியிலே தொடங்க வாரியமும் பிற வாரியத்தை போல முடங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். தமிழ்நாடு சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் வாயிலாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஆட்சியில மத்தியிலிருந்து ஒதுக்கப்பட்ட தொகை முடிந்த பிறகு இந்தியாவினுடைய வேறு மாநிலங்களிலே அந்த தொகை செலவிடப்படாமல் இருந்தால் அந்த தொகையையும் தமிழகத்துக்கு கொண்டு வந்து சிறுபான்மை இஸ்லாமிய கிறிஸ்தவ மாணவர்கள் பயனடைந்தது சென்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில. இந்த ஆட்சியில என்ன நடந்திருக்கின்றது தெரியுமா? மத்தியிலிருந்து வந்து ஸ்காலர்ஷிப் கொடுப்பதற்காக, உதவித்தொகை கொடுப்பதற்காக, கல்வி கடன் கொடுப்பதற்காக வந்த நிதி விநியோகம் செய்யாமல் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய அவல நிலை இந்த அதிமுக ஆட்சியில ஏற்பட்டிருக்கின்றது என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இடஒதுக்கீடை நான் அதிகரித்து தருவேன் என்று ஜெயலலிதா அவர்கள் பேசி வருவது வெறும் வாய் சவடால் தான். தமிழ்நாட்டிலே போக்குவரத்து கழகத்திற்காக எடுக்கப்பட்ட தொழிலாளர்களிலே முஸ்லிம்களுக்கு உள்ள 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு சரியாக பின்பற்றப்படவில்லை என்று நான் சட்டமன்றத்திலே சொன்ன போது அதற்கு பதில் இல்லை. இருக்கக்கூடிய இடஒதுக்கீடையும் அமல்படுத்தாத ஆட்சிதான் அதிமுகவினுடைய ஆட்சி என்பதை நான் சுட்டிக்காட்டி, எனவே சிறுபான்மையினர் நலன் மட்டுமல்ல, அனைத்து மக்களுடைய நலனும், சிறுபான்மையினர்களுடைய நலன் மட்டுமல்ல, எல்லா தரப்பு மக்களுடைய நலனும் சமூக நீதியும் இங்கே நிலைநாட்ட வேண்டும் என்றால் நம்முடைய நீலகிரி தொகுதியிலே போட்டியிடக்கூடிய என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் ஏ ராஜா அவர்களுக்கும், அதே போல பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய மரியாதைக்குரிய சகோதரர் பொங்கலூர் அவர்களுக்கும், அதே போல கோவை தொகுதியிலே போட்டியிடக்கூடிய அன்பு சகோதரர் கணேஷ்குமாருக்கும் உதயசூரியன் சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றி பெற வையுங்கள். மீண்டும் சொல்கின்றேன், இந்த செமிபைனலில் நிச்சயமாக இறைவன் நாடுவான், நாம் வெற்றி பெறுவோம், அடுத்து ஃபைனலிலும் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்.